அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மனிதன் என்கின்றவன் பாவத்துடைய ஒரு பெரும் குவியலை தன்னுடைய தலைக்கு மேல் வைத்துக் கொண்டிருக்கின்றான். பார்ப்பதும் சில நேரங்கள்ல பாவமான விஷயம், பேசுவதும் சரி, கேட்பதும் சரி, பாவத்துடைய அளவுகோல் தான் அதிகமாக இருக்கிறது. ஆனால் மற்ற இனங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா, மதங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சடங்காக பாவ மன்னிப்பை வச்சிருக்காங்க. சில சமயத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட குளத்தை சொல்லிடுவாங்க, இந்த குளத்துல போய் மூழ்கி எந்திரிச்சிரு, பாவம்லாம் நல்லா சுத்தமாயிரும். என்னென்னவோ தப்பு பண்ணியிருப்பான், எவனையோ துன்புறுத்திருப்பான், எவனையோ அடிச்சிருப்பான், எவனுடைய சொத்தையாவது அபகரிச்சிருப்பான். எந்த தவறு செஞ்சாலும் அந்த குளத்துல போய் மூழ்கி எந்திரிச்சு வந்துரு, உனக்கு எல்லாம் பாவங்களும் முடிஞ்சிரும் அப்படின்பாங்க. இது கேட்கும் போது எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, இது நியாயமா? சரி, இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டாவது விஷயம், நூத்தி பத்து தேங்காய் உடைச்சிரு ஆண்டவனுள்ள பேர்ல, உன் பாவம் எல்லாம் மன்னிக்கப்படும் சொல்லுவாங்க. அதாவது பாவம் மன்னிக்கிறதுக்கும் தேங்காய் உடைக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை. சரி, நம்ம நான் அதை விமர்சிக்க விரும்பல, ஏன்னா சில மதத்தவாருடைய அது அவங்களுடைய நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில நான் வந்து ஒண்ணும் சொல்லல. ஆனா இப்படிலாம் சொல்லப்பட்டு இருக்குது என்பதை விளங்கிக்கணும். மூணாவது சொல்லப்படும் பாவ மன்னிப்புக்கான வழி, தேவாலயத்துல போங்க, சர்ச்சுக்கு போங்க, அங்க ஃபாதர் உட்கார்ந்துருப்பாரு ஒரு கூண்டுக்குள்ள, நீங்க பக்கத்துல உட்கார்ந்து உங்களுடைய குறைகள், உங்களுடைய இடையூறுகள், பிரச்சனைகள், குழப்பங்கள், தவறுகள், பிழைகள் எல்லாத்தையும் சொல்லுங்க. அவரு ஏதோ சொல்லுவாரு, ஜீசஸ் மன்னிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லுவாரு, அப்புறம் முடிஞ்சிரும் அப்படின்னா என்ன ஆகும்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நாலாவது விஷயமும் இப்ப தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆலயத்துக்கு போயிட்டு அவங்க அந்த ஆலயத்துல உண்டியில இவ்வளவு தொகையை போடுங்க, உங்க பாவம் மன்னிக்கப்படும் அப்படின்பாங்க. இல்ல சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்க உடம்பு எடைக்கு ஏத்த மாதிரி பணமோ இல்ல வெள்ளியோ தங்கமோ போடுங்க, உங்க பாவங்கள்லாம் கழுவப்படும் சொல்லுவாங்க. இதன் காரணமாக இதன் காரணமாக பாவங்கள்லாம் கழுவப்படும் என்று வைத்துக் கொண்டால், இதை செஞ்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு அவன் பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்பானே, லாஜிக்கே அடிக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பாவத்தை செய்வா, நூத்தி பத்து தேங்காய் உடைப்பா, பாவத்தை செய்வா, குளத்துல மூழ்கி எந்திரிப்பான், பாவத்தை செய்வா, உண்டியில ஒரு தொகையை போட்டுருவான், அந்த பாவத்துடைய காசுல இருந்து ஒரு பங்கு கொடுத்துருவான். பாவத்தை செய்வா, தேவாலயத்துல போயிட்டு ஃபாதர்கிட்ட மன்னிப்பு கேட்டுருவான். பாவத்தை செய்வா, தன்னுடைய எடைக்கு ஏற்ற மாதிரி வெள்ளியோ தங்கத்தையோ பணமோ போட்டுருவான். அப்போ பாவம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் அல்லாஹு தாலா என்ன சொல்றான்னா, தௌபா இஸ்திக்ஃபாரை பற்றி சொல்லும் பொழுது, நீ இறக்கும் முன்னே வரை நீ அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கான கதவு திறந்திருக்கும். ஆனாலும் நீ திறந்து கொள், நீ அதை திருத்திக் கொள், பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள். ரசூலுல்லாஹ் பத்தி வரும், மியத்து மர்ரா ஒரு ஹதீஸ்ல நூறு தடவை டெய்லி ரசூலுல்லாஹ் தௌபா இஸ்திக்ஃபார் பண்ணுவாங்க, நூறு முறை. இன்னொரு ஹதீஸ்ல சபஊன மர்ரா, எழுபது முறை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாயகம் சாசனத்துக்கு பாவம்னா என்னன்னே தெரியாது, அப்படி வாழ்ந்த புனிதர் அவர் டெய்லி இத்தனை தடவை தௌபா இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? உம்மத்துக்கு தாலீம் கொடுக்கிறார்கள், கற்றுக் கொடுக்கிறார்கள். பாவம் நடந்துருச்சா தெரிந்தோ தெரியாமலோ, ஆனா பாவத்தை யோசிச்சுக்கணும். ஒரு பாவம் அல்லாவுக்கு செய்ய வேண்டிய பாவமா இருந்ததா அல்லாட்ட கேட்டா மன்னிக்கப்படும். மக்களுக்கு தவறு செஞ்சுட்டீங்கன்னா, அநியாயம் செஞ்சுட்டீங்கன்னா அல்லாஹ்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும், அந்த மக்கள்கிட்டையும் போய் மன்னிப்பு கேட்கணும், அவருக்கு உரிமைக்கான அந்த விஷயத்தையும் செய்யணும். உதாரணமா கடன் வாங்கிட்டீங்க, அல்லாட்ட மன்னிப்பு கேட்டீங்க, கடன் யார்கிட்ட வாங்கிட்டோ அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டீங்க, கடன் கொடுக்கல, ஆஹ் கடனை கொடுத்து தாமதப்படுத்தினதுக்காக, அவரை கஷ்டப்படுத்துறதுக்காக அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இதுதான் தௌபா இஸ்திக்ஃபார். எனவே சக்கராத் உயிர் பிரியும் வரை தௌபா இஸ்திக்ஃபாருடைய பாவ மன்னிப்புடைய கதவு திறக்கப்பட்டு இருக்கிறது. எப்பன் ஒருவன் அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்பானோ, இப்ப அல்லாஹ் சொல்றானா என்னன்னு, அன்னலஹு ரப்பன் யக்ஃபிரு துனூப், என்னுடைய அடியான் தெரிந்து கொண்டான், என்னுடைய அடியான் அலிம அப்த் அலிம அப்துல், என்னுடைய அடியான் தெரிந்து கொண்டான், அன்னலஹு ரப்பன், அவனுக்கு ஒரு ரப்பு இருக்கிறான், மன்னிப்பு கேட்டா அவன் வந்து என்ன பண்ணுவான், மன்னிச்சிருவான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகின்றான் தௌபா இஸ்திக்ஃபார் செய்யும் பொழுது. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, ஒரு நபர் வயது முதிர்ந்த ஒரு தோழர் நாயகம் சாசட்ட வந்தாங்களாம். அவருடைய உடம்பு பார்த்தா முதுகு கூன் விழுந்து விட்டது, முதுமையின் காரணமாக கண்ணெல்லாம் தொங்கிருச்சு, அதே மாதிரி புருவம் பூரா கண்ணை மூடிருச்சு. அப்படிப்பட்ட ஒரு கிழவர், ஹண்ட்ரட் பிளஸ் வச்சுங்களேன் இந்த உம்மத்துல. யா ரசூலல்லாஹ், நான் இது வரைக்கும் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டதில்லை, எந்த இபாதத்தும் பண்ணதில்லை, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, ஃபலவ் தகூனு அனானல் ஜபலி, உன்னுடைய பாவம் மலையுடைய கோபுரம் அளவுக்கு இருந்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான். மறுபடியும் அவர் கேட்கிறாரு, வஹதராத்திஹி வஷஜராத்திஹி, சில பாவங்களை வெளியே சொல்லவே முடியாது யார் ரசூலல்லாஹ், வெக்கமா இருக்குது சொன்னேன்னு சொன்னா ஆஹ் கேட்கிற நீங்களே ரொம்ப கோவப்பட்டுருவீங்க, அந்த மாதிரி பாவம்லாம் செஞ்சிருக்கேன் நான், என்ன மாதிரி ஆள் தெரியுமா, அந்த மாதிரி பாவத்தை எல்லாம் மன்னிப்பானா அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ராத்துக்க வ ஷஜராத்துக்க, உன்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பான்னு சொல்லும் போது அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டே போயிட்டே இருந்தாராம். அப்போ அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ரொம்ப தூரம் அவர் போய் கூட அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ் மன்னிக்க தயாரா இருக்கிறா, மன்னிப்பு கேட்க நாம் தான் தயாராக இருக்க வேண்டும் அல்லாஹ் அந்த மன்னிப்பை வாங்குவதற்கு என்பதை புரிந்து கொள்ளணும். எனவே அல்லாஹ் கொடுக்கின்றவன், நாம் வாங்க தயாராக இருக்கிறது என்பதை விளங்கிக்கணும். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய காலத்துல ஒரு பெண்மணி வந்து அவங்ககிட்ட கேட்டாங்களாம், யா மூசா, எனக்கு குழந்தையே இல்லை, அல்லாட்ட குழந்தை இருக்கான்னு கேட்டு சொல்லுங்க, குழந்தைக்கு அவர் துவா செய்யுங்கன்னு சொன்னாங்களாம். இவர் அல்லாட்ட கேட்கும் பொழுது, இவர் பேரே கலிமுல்லா, அல்லாட்ட பேசக்கூடிய நபின்னு அர்த்தம். கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லிட்டா, விதியிலேயே இல்லைன்னு எழுதிட்டேன், அகீம்னு எழுதிட்டேன், அகீம்னா மலடின்னு எழுதிட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்ல, சில காலங்கள் கழிந்தன. அந்த அம்மாவை பார்க்கிறார் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஒரு குழந்தையோட வராங்க. ஆச்சரியப்பட்டு அவங்க கிட்ட போய் கேட்கிறாங்க, இது யாருடைய குழந்தை? ஏன் குழந்தைன்னு அவங்க சொல்றாங்க. அல்லாஹ் மலடின்னு எழுதியிருக்கேன்னு என்கிட்ட சொன்னானே வஹி மூலமா, அப்படி இருந்து எப்படி ஒரு குழந்தை பிறந்துச்சு? அல்லாவே சொன்னானே, அல்லாஹ் தான் கொடுத்தான் அப்படின்னு சொல்லும் பொழுது மறுபடியும் வஹி மூலமா கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் பதில் சொல்றா, அந்த பெண்மணி துவா கேட்டா என்னன்னு, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடு அல்லான்னு. நான் சொன்னேன் அந்தி அகீமுன், நீ வந்து மலடின்னு நான் சொன்னேன். அவ சொன்னா அந்த ரஹீமுன், நீ கிருபையாளர் அல்லாஹ். நான் அந்த அகீமுன் சொல்லும் போதெல்லாம் அந்த பெண்மணி என்ன பார்த்து அந்த ரஹீமுன் அர்ஹமுர் ராஹிமீன்னு கேட்கிறா, கருணையாளனே எனக்கு குடுன்னு சொல்றா. கருணையை காட்டுன்னு சொல்லும் பொழுது என்னுடைய விதியை நானே மாத்திட்டேன். எப்படி? என்னுடைய விதியை நானே மாத்திட்டேன். புரியுதுங்களா? விதியை கூட ஷபே கதர்ல ஷபே பரார்ல மாற்ற முடியும் என்பதற்கு இந்த சம்பவம் சான்றாக இருக்கிறது. ஷபே கதர் மட்டுமில்ல, அல்லாட்ட கேட்பதன் மூலம் மாற்ற முடியும். கேட்கணும் சகோதரர்களே சகோதரிகளே, கேட்பதற்காக தான் வந்திருக்கோம். மக்கள்கிட்ட போய் கேட்கிறோம், வீணா போனவங்கள்ட்ட இறக்கவா படுவோம் நம்மளெல்லாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைய காலத்து அரசியல்வாதிகள் இறக்கப்பட மாட்டார்கள், இன்றைய காலத்து தலைவர்கள் இறக்கப்பட மாட்டார்கள், இந்த காலத்து உறவினர்கள் இறக்கப்பட மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ் எல்லாரையும் விட இறக்கப்படக்கூடியவன். விரோதி அல்லாஹ்வுக்கு விரோதி கிடையாது, அல்லாஹ்வுக்கு எதிரி கிடையாது, அல்லாஹ்வுக்கு பகமை கிடையாது, அல்லாஹ்வுக்கு ஊழ்ச்சி நீ உயர்வு தாழ்வு கிடையாது. எல்லாரையும் சமத்துவமாக நடத்தக்கூடிய ஒரே நபர் அல்லாஹ்வாக இருக்கின்றான். அப்படி அப்படிப்பட்டவுடைய கதவை தட்டுங்க. ஹாஜியாருடைய கதவை தட்டி என்ன லாபம்? ஒன்றும் லாபம் கிடையாது. மனசும் சரியில்லை, செயலும் சரியில்லை. இந்த மாதிரி ஆள்கிட்ட போய் நின்றுட்டா என்ன வரும்? நம்ம அங்கதான் போய் நிக்கிறோம்.
எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, இந்த அளவிற்கு அல்லாஹு தாலா சொல்ல போனால் குர்ஆன்ல பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்லுவான், இன்னல்லாஹ லா யஸ்தஹி மினல் ஹக், உண்மையை பேசக்கூடிய விஷயத்துல அல்லாஹ் வெக்கப்பட மாட்டான் நிச்சயமாக சொல்லுவான். ஆனா ஒரு இடத்துல வெக்கப்படுறான். உண்மையான விஷயங்களை வெக்கப்பட மாட்டேன்னு சொன்ன அல்லாஹ்வுக்கு ஒரு இடத்துல வெக்கப்படுவேன்னு அல்லாஹ் சொல்றான். அது எந்த இடம் தெரியுமா? எந்த அடியார் கையேந்தி அல்லாஹ்ட்ட ஒரு விஷயத்தை கேட்டுட்டு அல்லாஹ் வெறும் கையாக அனுப்புறதுக்கு வெக்கப்படுறான். அப்ப என்ன பண்ணணும்? அழுகணும், கேட்கணும். சின்ன குழந்தை அம்மாட்ட கேட்கிற மாதிரி அதை விட பல மடங்கு அழுது கேட்கணும். நாலு பேருக்கு முன்னாடி கிடையாது. தனியா வீட்டுல உட்கார்ந்து அழுவுங்க, பள்ளியாசல தனியா உட்கார்ந்து அழுவுங்க. ஜமாத் என்பது ஹதீஸ் உடைய அடிப்படை சொல்ற, அது ஒரு தாலீம் தானே தவிர, பயிற்சி இடமே தவிர அது மார்க்கம் அல்ல. ஜமாத்தான பர்தான தொழுகை ஓகே, அது அது தொழுகணும், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அல்லாஹ் கிட்ட மன்றாடக்கூடிய நேரமும் இடமும் என்ன? எல்லா இடமும் இருக்குது. ஆனால் தனிமை, தனிமை, அல்லாஹ் ஒருவன் தனித்தவன். அந்த தனித்தவனிடத்தில் நாம் தனியாக மன்றாட வேண்டும். கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். குழந்தை வந்து நாலு பேரை கூப்பிட்டு போயிட்டு அல்ல அவங்க அம்மாட்ட கேட்காது, ஆஹ் நீனு வா, ஆஹ் நீனு வா, ஏ பக்கத்து வீட்டு பசங்களை வாங்கடா, நான் எங்க அம்மாட்ட வாங்கி தரடா அப்படின்னு கேட்காது. தனியா கதறும். அப்போதான் அந்த அம்மா என்ன பண்ணும்? குழந்தையுடைய ஆசை நிறைவேற்றுவாங்க. பார்த்திருக்கீங்களா? அதே மாதிரி அதை விட ஒரு தாயை விட பன்மடங்கு கிருபையாளனாக இருக்கின்றான் அல்லாஹு தாலா. எனவே அப்படிப்பட்ட அல்லாஹ்விடத்தில் மன்றாட வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அப்படி மன்றாடி கேட்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.